வார்த்தையாகிய தெய்வத்திற்கு துதியும் கனம் மகிமையும் உண்டாவதாக. இந்த நாளிலே விசேஷமாக தெலங்கானா மிஷனரி ஊழியங்களை குறித்ததான அனுபவ சாட்சியை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இதனுடைய ஆரம்பமும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் வரை நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அடியேன் ஹைதராபாத்திலே வியாபாரங்களை ஆரம்பிப்பதற்கு முன்பாக ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே ஆண்டவரை நோக்கி அடியேன் ஒரு நாள் ஜெபம் செய்து கொண்டிருந்தேன். நான் என்ன செய்ய வேண்டும்? வெளிநாடு செல்வதா, இல்லை நான் பிறந்த ஊருக்கு செல்வதா, இல்லை ஹைதராபாத் என்கிற தெலங்கானா தேசத்திலே வாழ்வதா என்று கேட்டேன். அப்பொழுது ஆண்டவர் இரவில் என்னோடு பேசினதான ஒரு வார்த்தை, ஆதியாகமம் இருபத்தாறாம் அதிகாரம் அதிலே ரெண்டாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரை. கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ கன்னியாகுமரிக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் இந்த தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் பேசினார். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கைக்கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்கள் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமிக்குள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அப்போ ஈசாக்கு அந்த தேசத்தில் குடியிருந்தான். அப்போது ஹைதராபாத் பட்டணத்தில் இருக்கணுமா வேண்டாம் என்று கேட்ட கேள்விக்கு இருபது வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவர் பேசினதான வார்த்தை. இந்த வார்த்தையை வைத்து நாங்கள் வியாபாரம் தொடங்கினோம். வியாபாரத்திற்கு பின்பாக பொருத்தனின் பேரில் மகனுடைய பிறப்பிற்கு பின்பாக வியாபாரங்களை விட்டுவிட்டு ஆண்டவர் காண்பித்ததான திம்மாப்பூர் என்கிற தேசத்திற்கு நாங்கள் சென்றோம். அப்போ அந்த தேசத்தை குறித்து நான் ஒரு ஊழியருடன் பகிர்ந்து கொள்ளும் பொழுது, இப்படியாக ஆண்டவர் தரிசனம் கொடுத்திருக்கிறாரு, அந்த இடத்த நான் போய் ரீச் பண்ணணும், எனக்கு கொஞ்சம் வழிகாட்ட முடியுமா என்று அங்கே இருந்த லோக்கலாக இருந்த ஒரு நண்பர் இடத்துல கேட்டுக்கொண்டேன். அவர் உடனே சொன்னார், ஐயையோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு என்னால் வரவே முடியாது, வந்த பெரிய பிரச்சனையில் மாட்டிக்குவேன், அது ஒரு பேய் ஊர், நான் வரமாட்டேன்னு சொல்லி அவர் முரண்டு பிடித்தார். எனக்காக வாங்க, ஆண்டவர் பேசியிருக்கிற காட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். அவர் வந்தார், காட்டினார். சாயந்தரத்துக்குள்ளே வெளியே போயிடணும்னு சொன்னார். போகும் வழியில் ஆக்சிடென்ட் விபத்து ஏற்பட்டது. அவருடைய கால் கிழிந்து விட்டது. பயங்கரமான ரத்தம், அடியனுக்கும் அடி. அவரை நான் எடுத்துக்கொண்டு சென்று ஒரு இடத்துல விபத்தான இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போய் அவர் காயங்களுக்கு கட்டுகளை கட்டினோம். இப்படியாக அவர் சொல்கிறாரு, நான் அப்போவே சொன்னேன் வரமாட்டேன்னு கேட்கல, இப்படி என்ன பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டார். இதுதான் முதல் இன்சிடென்ட். அந்த ஊருக்கு போவதற்கே பயப்பட்ட சில தேவ மனிதர்கள், ஊழியர்கள்.
அந்த இடத்துக்குள்ளே போகவே கூடாது என்று தடுக்கிற பலவிதமான காரியங்கள், இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்த இடத்துல ஆண்டவர் அனுப்பும் பொழுது நாங்கள் அந்த இடத்துக்குள்ளே போனோம். போகும்போது ஆண்டவர் சொன்னார், உனக்கென்று எதுவும் எடுத்து செல்லக்கூடாது, நீ எதிர்பார்ப்பு இல்லாமல் போகணும்னு சொன்னார். அப்படியாக அடியேன் அந்த ஊருக்கு சென்றேன். அந்த ஊருக்கு செல்லும் பொழுது மூன்று நான்கு நாட்கள் அங்கேயே தங்கியிருப்பேன். சாப்பாடு விஷயமாகட்டும், தங்கும் விஷயமாகட்டும், எல்லாமே அற்புதகரமாக ஆண்டவர் செய்தார். சில மனிதர்கள் கண்களிலே அடியனுக்கு ஆண்டவர் தயையை பாராட்டினார். அவங்க இரக்கமும் பட்டாங்க என் மேலே. அப்போ பார்த்த இடத்துல ஜெபம் செய்த இடத்துல சாப்பிட்டோம், அந்த வீடுகளில் திண்ணைகளில் படுத்தோம், லேட்ரின் பாத்ரூம் இல்லாதனால வயல்வெளிகளில் காலை கடன்களை கழித்தோம். இப்படியாக சில மாதங்கள் சென்றது. ஆறு மாதங்களுக்குள்ளாக ஒரு நல்ல ஒரு சபையை ஆண்டவர் திம்மாப்பூரில் உருவாக்கினார். அந்த சபை உருவான பின்பாக போராட்டங்கள் காத்திருந்தது. நாங்கள் ரட்சிப்பில் நடத்தினதான விசுவாசிகளை வெளியூரிலிருந்து வந்ததான ஒரு ஊழியக்காரருக்கு எடுத்து, நாங்கள் வந்து சபை கட்டுவோம், இவர் யாரென்றே தெரிய இவரை எப்படி உள்ள விட்டீங்கன்னு சொல்லி தவறான விதத்தில் பேசின போது அந்த மக்கள் ஒரு மூன்று குடும்பம் மிக முக்கியமாக தேவன் நம்பியிருந்தார்கள். அவர்கள், ஐயா உங்களுக்கு ஒரு பேக்ரவுண்டும் இல்லை, நீங்கள் சபை எப்படி கட்டுவீங்க, எங்களுக்கு வேற ஒருத்தர் சபை கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் தயவுசெய்து போயிருங்கன்னு சொல்லி எங்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், சரி எதுவாக இருந்தாலும் சபை கட்டுவது தான் தேவ சித்தம் என்றால் அதன்படி கட்டுகிறவருக்காக இது விட்டு கொடுப்பதில் நல்ல ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் அந்த இடத்தை விட்டுட்டு நாங்கள் ஹைதராபாத்துக்கு போயிட்டேன். ஒரு ஒன்றரை வருஷம் முடிஞ்சு போச்சு. ஒன்றரை வருஷம் முடிஞ்ச பிறகு எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து நாகர்கோவிலேருந்து வந்தாங்க. என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் என்ன மாதிரி இது பண்ணி எல்லாம் கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த திம்மாப்பூரை குறித்ததாகவும் தேவன் அடியனோடு பேசினதான தரிசனத்தை குறித்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். பேசின உடனே அந்த சிஸ்டர் சொல்கிறாங்க, அந்த ஊரை போய் நான் பார்க்கணும் அப்படின்னாங்க. இல்லை சிஸ்டர், அது வேறு யாராவது சபையை கட்டியிருப்பாங்க, அந்த ஊர் நமக்கு கிடையாது அப்படி சொன்னேன். அப்போ சிஸ்டர் சொன்னாங்க, இல்லை இல்லை, அந்த ஊர் உங்களுக்குன்னு ஆண்டவர் பேசியிருந்தால் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும், நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க, வாங்க நம்ம போவோம்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனாங்க. என்னை கூட்டிகிட்டு போனோடனே நாங்கள் அங்கே போகிறோம். எனக்கு போக விருப்பமே கிடையாது. நாங்கள் போகிறோம். போயிட்டு அங்கே போய் திம்மாப்பூரை போய் பார்க்குறோம். திம்மாப்பூரில் போய் பார்த்தா சபையும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆராதனை இல்லை. ஏன்னா மனசு ரொம்ப சங்கடமாக போச்சு. இடம் சர்ச்சை கட்டக்கூடிய இடம் வந்து வேற ஆளுக்கு விற்றுட்டாங்க. என்ன நடந்ததுன்னு கேட்டால், ஐயா நீங்கள் வராமல் போயிட்டீங்க, அவர் வந்தவர் உங்களை விரட்டுறதுக்காக வந்திருக்கார் பிசாசு மாதிரி, இப்படி ஆகிட்டீங்களே ஐயான்னு சொல்லி வருத்தப்படுறார். அப்போது நான் சொன்னேன், சரி எனக்கு ஏன் சொல்லலைன்னு சொல்லி, ஏன்னா வருத்தப்படுறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணோம், இப்படி இடர்ல வந்துடுச்சே அப்படின்னு சொல்லி வீட்டில் எனக்கு அங்கே போக விருப்பம் இல்லை.
நான் வீட்டில் தூங்கிட்டு இருக்கேன். சிஸ்டர் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் கண்டிப்பாக போகணுங்கிறாங்க. நான் போக மாட்டேன்னு சொல்கிறேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆண்டவர் என்கிட்ட பேசுகிறாரு. நான் உனக்கிட்ட இவ்வளோ தெளிவாக பேசின அப்புறம் நீ வந்து சபை ஊழியத்தை செய்து திம்மாப்பூர் ஏன் போக மாட்டேங்கிற, நீ வந்து வாழ்றியா சாகுறியாங்கிற மாதிரி கேட்குறாரு. இப்போ இவ்வளோ தெளிவாக கேட்டோன்னே ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழும்பிருந்து சொல்கிறேன். என் மனைவி பார்த்து, மக்களை நீ வந்து சபையை பார்த்துக்க சூராரத்தில், நான் போயிட்டு வரேன்னு சொல்லி உடனே பைக் எடுத்து அந்த ஊருக்கு போகிறேன். ஊருக்கு போனால் ஞாயிற்றுக்கிழமை அந்த சபை ஆராதனைக்காக ஒரு மூன்று குடும்பங்கள் ரெடியாக இருக்குது. அப்போ அடையாளத்தை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். உடனே போய் சபை ஊழியத்தை ஆரம்பிக்கிறோம். அன்றிலிருந்து ஒரு மூன்று வருடங்களுக்கு நல்ல சபை ஊழியம் ஆ ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடந்து கொண்டே இருக்கிறது. இது நடந்து கொண்டிருக்கிறதான பொழுது நம்ம ஊழியங்கள் அதை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு நிதிக்காக நாம் பட்டணத்திலும் அங்குமாய் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து அந்த இடத்துல வந்து நிலம் வாங்கி ஆலயம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது ரெண்டு வருடமாக எங்களுக்கு நிலத்தை தரமாட்டேன்னு சொல்லி தடைகள் பண்ணி கொண்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு இடத்துல வந்து நிலத்தை வந்து தந்தாங்க. அந்த நிலத்துல வந்து ஒரு நம்ம ஊர் கணக்கு பதினேழரை சென்டு அந்த நிலத்தை நாங்கள் வந்து ஆண்டவருடைய பேரில் வாங்கினோம், சர்ச்சு பேரில் வாங்கிட்டு சர்ச்சை கட்டுறதுக்காக போகிறோம். சர்ச்சை கட்டுறதுக்காக போகும்போது உடனே தண்ணி தந்தாங்க, கரண்ட்டு தந்தாங்க, ரொம்ப அன்பாக பாராட்டினாங்க, ரொம்ப ஆச்சரியமான உதவிகள்லாம் பண்ணாங்க. நானும் ஊரெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லி நாங்கள் சர்ச்சையை கட்ட ஸ்பீடாக வேலை நடந்துகிட்ருக்கு. ஜன்னல் வ வரைக்கும் கட்டணும், கதவு நிலை வரைக்கும் கட்டணும். ஒருத்தர் வந்து சொல்கிறார், நான் தண்ணி தர மாட்டேன், நான் கரண்ட்டு தர மாட்டேன், எனக்கு இன்னும் ஒரு ஒன்றரை ஃபீட் நிலம், என் நிலம் பக்கத்தில் எனக்கு நீங்கள் விட்டுட்டு தான் நீங்கள் எதனாலும் கட்டணும்னு சொல்லி ஒரு டிமாண்டை வைக்கிறார். டிமாண்ட் வச்சோன்னா, இவ்வளோ நாள் நீங்கள் கட்டும்போது பண்ணாமல் இப்படி கட்டிகிட்டு இருக்கும்போது பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டேன். அது உங்களுக்கு தான் தெரியணும், உங்களுக்கு தான் தெரியணும் அப்படிங்கிற. என்ன தான் தெரியணும், உன் மனசு விட்டு சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறார். என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஊர் தலைவர்கிட்ட பேசுகிறேன். ரெண்டு விதமான தலைவர்களுக்குள்ளும் ஒரு பிரச்சனை நடக்குது. ஊரில் ஒரு ஃபைட் நடக்குது. நிலத்துக்காக ரெண்டரை சா காரசம் சண்டை போடுறாங்க. அவன் அந்த பக்கத்து நிலத்துக்காரங்களுக்கு தேவையான காரியத்தை பேசி முடிவு கொண்டு வந்தாச்சு. முடித்து அதை ஓகே ஆன பிறகு அங்கே இன்னொருத்தர் எழுப்பி சொல்கிறாரு, அந்த பஞ்சாயத்து முடிஞ்சிடுச்சு இல்லையா, இப்போ எனக்கு உள்ள பிரச்சனையை கிளியர் பண்ணுங்கள், என் பேரில் ஒரு பத்து சென்ட் நிலம் இந்த அந்த கோயில் நிலத்தில் இருக்குது, அதனால் இது வந்து நான் என்ன பண்ண முடியாது, உங்களுக்கு கட்ட விட முடியாது, கிளியர் ஆகாத வரை கட்ட விட மாட்டேன்னு அடுத்த ஒரு பிரச்சனையை வைக்கிறார். வச்ச உடனே எனக்கு தூக்கி வாரி போடுது. இதை சொன்ன உடனே அங்கே தான் தலைவர்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க கூட அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டபுள் ரிஜிஸ்ட்ரேஷன் லேண்ட் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் சபை ஆலயம் கட்டுமான வேலை நின்று போச்சு. ஜெபிக்கிறோம், கஷ்டப்படுறோம், போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம், கோர்ட்டுக்கு போகிறோம், எங்கே போனாலுமே வேலை ஆகலை. கடைசியில் ஒன்றரை வருஷம் முடியுது. முடியும் பொழுது ஆண்டோட ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவரே இன்றைய தினத்தில் இந்த காரியத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இல்லைன்னா எங்களால் இதுக்கு மேலே நடக்க முடியாதுன்றது, நான் வந்து என்னுடைய பலத்தினால அந்த சபையை கட்ட முடியாது, நீர் தான் எங்களுக்கு எல்லாம் கட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அந்த சபைக்காக போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காரோம். ஒரு பேர் தெரியாத ஒருவருடைய உதவியின் மூலமாக, சீபாரிசின் மூலமாக அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வழக்கு முடிவுக்கு வருகிறது. ஒரே கேள்வி கேட்டாங்க, நிலமா கோயிலா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு நிலம் முக்கியம் இல்லை, கோயில் தான் முக்கியம்னு சொன்னோம். அப்போ ஆலயம் கட்டுவதற்காக பத்து சென்ட் நிலம் ஒரு எட்டு லட்ச ரூபா காசு உள்ள நிலத்தை வந்து விட்டு கொடுக்குறோம். அவன் எடுத்துக்கிட்டு சரின்னு ஒப்பந்த பத்திரம் எழுதி எங்களுக்கு கொடுக்குறாப்புல. அப்போ ஆண்டவர்கிட்ட பேசுகிறாரு, நீ வந்து ஆலயம் கட்ட ஆரம்பித்த பிறகு இந்த இடத்த விட்டு போகக்கூடாது, இங்கே இருந்து ஜெபம் பண்ணிட்டே இரு அப்படின்னாரு. நான் சொன்னேன், எப்படி தேவைகள் சந்திக்கப்படும் அப்படின்னு கேட்கும்போது, அது நான் உனக்கு சந்திக்க வைக்கிறேன், நீ செய் வேலையை அப்படிங்கிறாரு. ஒரு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதத்தில் ஒரு பெரிய அற்புதம். ஒன்றரை வருடமாக ஆலயம் கட்டுமான வேலை நிற்கிது. ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு கட்டுறதை ஆரம்பிக்கிறோம். பஞ்சாயத்து முடி கையில் வந்து மொத்த பணம் கிடையாது. கட்ட ஆரம்பித்த அன்னையிலேருந்து நாற்பது நாளைக்குள்ள ஆலயம் கட்டி முடிக்கப்படுது. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட யார் யார் எங்கே இருந்தாலும் உதவி பண்ணுறாங்க. ஆறரை லட்ச ரூபாய்க்கு மேலே நிதி உதவி வருது. ஆலயம் கட்டி முடித்து நாற்பத்தோராவது நாள் இனாகிரேஷன் பண்ணுறோம், திறப்புலா பண்ணுறோம். ஏரியா எம்எல்ஏ கூட அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றாரு. இவ்வளவு பிரச்சனைக்குரிய காரியமாக இருந்த அந்த ஆலயத்தினுடைய காரியங்கள் தேவ மகிமையாக மூன்று வருடங்களுக்கு முன்பாக கட்டி முடிக்கப்பட்டது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போதான் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு வெளிப்பாடு கிடச்சிச்சு. நம்ம ஆண்டவரை சாதாரண நினச்சிட்டு இருக்கிறோம். நம்ம சுவிசேஷ ஊழியத்தில் நம்ம நின்னாலே போதும், ஆண்டவர் நமக்காக இருந்து யுத்தம் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தில் வளர ஆரம்பித்து, பரிசுத்தாவியானோட பலம் இருந்ததுனால தைரியம் இருக்குது. இந்த சம்பவங்கள்லாம் நேரில் பார்க்கும்போது விசுவாசம் வருது. இப்போது தெலங்கானா மிஷன் ஊழியம் மெதுவாக போயிட்டு இருந்த அந்த ஊழியத்தை துரிதப்படுத்துவதற்காக மறுபடியும் அதிகமான வேலைகள் நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அங்கிருந்து பல கிராமங்கள் பல கிராமங்கள் சந்திக்க ஆரம்பிக்கிறோம். அநேக கிராமங்களில் வந்து ஊழியம் போய்கிட்டு இருக்குது. நிறைய விடுதலை நடக்குது. நிறைய பக்கத்து ஊர்லலாம் அந்த கேள்விப்பட்டு சபைக்கு கூப்பிட்டு வராங்க. இந்த இடத்துக்கு போனால் நமக்கு விடுதலை உண்டாகும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பப்ளிசிட்டி ஆண்டவர் உருவாக்குறாரு. எவ்வளோ பேர் பேய்பிடியில் செய்வினை மந்திரங்கள் தந்திரங்கள்ல இருக்கிறவங்களாம் வந்து விடுதலை ஆகிறாங்க. இந்த ஒரு ஆச்சரிய விதமாக நடத்துகிறாரு. மிராக்கிள்னா மிராக்கிள், அதை கர்த்தர் இப்படிலாம் பண்ணுவாரா அப்படிங்கிறது நம்ம க நம்ம கண்கூட பார்க்குற ஒரு காரியம் நடந்துச்சு. இப்போ அந்த ஆலயம் என்பது பணித்தளமாக மாற்றப்பட்டது. இப்போ அங்கே இருந்து பக்கத்தூர்களில் நம்ம பண்ணும் பொழுது நிறைய உதவி ஊழியர்கள்லாம் எழும்புனாங்க. கூட இருந்து ஊழியம் பண்ணுறதுக்கு ரெடியானாங்க. அவங்க கூட இருந்து நாங்கள் ஊழியங்கள் பண்ண ஆரம்பித்தோம். நிறைய வில்லேஜுகளை நாங்கள் வந்து ரீச் பண்ணோம். அதில் வந்து திரைப்பட ஊழியம், அப்புறம் வந்து சிறுவர்கள் ஆனந்த முகாம், விளையாட்டு போட்டிகளை வச்சு பரிசு கொடுக்குற சாக்கில் அவங்களுக்கு வேதத்தை போதிக்கிறது, அது இல்லாமல் கிரிக்கெட் போட்டி வச்சு வாலிப பிள்ளைங்களை தேவன்களை கொண்டு வர்றது, இது இல்லாமல் ஆலய ஆராதனை வந்து வீட்டு கூட்டங்கள் நடத்துவது, அது இல்லாமல் விதவைகளுக்கு உதவி, சின்ன வறியவர்களுக்கு திக்கர்களுக்கு துணிமணிகள், எவ்வளோ காரியங்கள் நாங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தோம். பண்ண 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 எங்களுக்கு அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு சாட்சிகள் உருவாயிடுச்சு. இப்போ தெலங்கானா மிஷன் என்கிற அந்த மிஷினரி ஊழியத்தில் நாங்கள் அடுத்த நிலைக்கு ஆண்டவர்களை கொண்டுட்டு போகிறதா வாக்கு கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறார். இப்போ நான் உங்க முன்னால் ஏன் நிற்கிறேன் அப்படின்னா, ஒரு ஊழியர்களோ வேறு எந்த ச சமய ஸ்தாபனங்களோ சபை பிரிவுகளோ காலடி எடுத்து வைக்காத இடத்துல நம்ம வந்து Medak மாவட்டத்தில் ஊழியம் பண்ணுறோம். இப்போ அங்கே மட்டும் இல்லை, அதை சார்ந்த பல இடங்களில் சபை இல்லாத இடங்களை எடுத்து நம்ம ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நமக்கு இப்போ இருக்கிறத வச்சு தான் நம்ம பண்ணுறோம். இன்னும் நிறைய அந்த தெலங்கானா மாநிலம் முழுவதும் ஒரு ஆயிரம் வில்லேஜுக்கு மேலே எடுத்து ஒரு நூறு சபைக்கு மேலே கட்டி தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறதுக்கு துரிதமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அதிகமான பொருட்செலவுகள் இருக்கிறது, அதிகமான தேவைகள் இருக்கிறது. சுவிசேஷ ஊழியத்திற்கு உதவி ஆட்கள் தேவை. எழுப்புதல் எழுப்புதல் தெலங்கானா என்கிற பெயரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஊழியத்தினுடைய தரிசனத்தை அறிந்து கொண்டவர்கள், ஏவப்பட்டவர்கள் அநேகம் பேர் நம்மோட ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் உங்கள் மனதில் ஏவப்பட்டால் நீங்களும் உங்களுடைய அந்த சுவிசேஷ ஊழியத்தினுடைய அழைப்பின்படி நீங்கள் என்ன செய்ய முடியும், என் எங்களுடைய தரிசனத்தில் எப்படியா இணைய முடியும் என்பதை பார்த்து எங்களோடு நீங்கள் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நம்ம தொடர் செய்தி பார்த்துட்டு இருக்கிறோம். சாபங்கள், தலைமுறை சாபங்கள் எல்லாம் நமக்கு உடைப்பதற்கு ஒரு வழி தேவ ராஜ்யத்தை கட்டுவது மட்டும்தான். அந்த தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட தேசத்திலிருந்து நாம் என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஒரு காலத்தில் நம்ம இருக்கிற அந்த தேசம் வந்து ரொம்ப பின்தங்கி இருந்துச்சு. ஐந்து தலைமுறைக்கு முன்னால் ரொம்ப பின்தங்கின இடத்துல இருந்த நம்முடைய கிராமங்கள் எல்லாம் இன்று இவ்வளோ செல்வ செழிப்பாய் மாறுவதற்கு காரணம் அன்றைய காலத்தில் வந்த ஒரு மிஷினரி, அவர்கள் பாடுபட்டு கட்டினதான ஆலயங்கள், சுவிசேஷ வேலைகள். இன்னும் நம்ம இவ்வளவு நல்லா இருக்கும்போது நம்மளை போல ஒரு அஞ்சு ஜென்ரேஷனுக்கு முன்னால், நூறு வருஷத்துக்கு முன்னால் எப்படி நம்ம ஊர் இருந்துச்சோ அந்த மாதிரி தெலங்கானாவில் இருக்கிற கிராமங்களை நாம் தரிசிக்கும் பொழுது, அங்கே நாம் சபை ஊழியங்களை ஸ்தாபிக்கும் பொழுது கண்டிப்பாக இன்னொரு ஐம்பது அறுபது வருஷத்துல அவர்களும் நம்மை போல் ஆவார்கள் என்று சொல்வதில் மிகையில்லாத ஒரு உண்மை ஒளிந்திருக்கிறது. என்றால் ஒரு ஆலயம் வந்துவிட்டால், தேவராஜ்யம் கட்டப்பட்டால், சுவிசேஷ ஊழியம் ஆரம்பித்து விட்டால் சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக தேவராஜ்யத்தில் பிரவேசிப்பாங்க. அவங்கள நம்ம எழுப்பி நிறைய காரியங்கள் பண்ணணும். ஏன்னா சவுத் இந்தியாவில் பின்தங்கின கிராமங்களில், பின்தங்கின மாநிலத்தில் தெலங்கானா மாநிலம் ஒன்று. படிப்பறிவு இல்லாத மக்கள், தெலுங்கு மக்கள், லம்பாடி மக்கள் கலந்து இருக்கிற பயங்கரமான இருளின் ஆதிக்கத்தில் இருக்கிற மக்கள். அவங்களுக்கெல்லாம் குடிப்பதும் வெறிப்பதும் தவிர அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வயல் வானம் பொழிந்தால் வயலில் பருவம் பார்க்கணும், அப்புறம் குடிச்சிட்டு படுத்து தூங்கணும், இதுதான் அவங்களுக்கு தெரியும். சண்டை, சச்சரவு, பில்லி, சூனியம், செய்வினை என்று அவரோட வாழ்க்கையை மாய்மாலமாக்கி கொண்டிருக்கிற அந்த ஏழை வலதுகை இடதுகைக்கு அறியாத ஒரு நன்மை தீமை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை தரிசிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு தாகத்தோடு தரிசனத்தோடு இந்த ஊழியத்தை பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் தெலங்கானா மிஷினரி ஊழியம் என்பது சவுத் இந்தியாவில் நார்த் இந்தியாவுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஊழியம் என்பதனால் இதை சந்திப்பதற்கு, இதன் தேவைகள் தரிசனம் சந்திப்பதற்கு நிறைய காரியங்கள் தேவை இருக்குது. இது எல்லாமே ஸ்க்ரீனில் உங்களுக்கு டெலிகாஸ்ட் செய்யப்படுகிறது. அதில் நீங்கள் பாருங்கள், எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். எங்கள் தரிசனங்கள் இணைந்து எழும்பி ஜெபிப்பதற்கும் ஜெப பங்காளர்கள் தேவை, தரிசனத்தை இணைந்து ஊழியம் செய்ய உடன் ஊழியக்காரர்கள் தேவை. இதற்கு நன்கொடைகள் அளிக்கிறவர்கள் முன்வர வேண்டும். அது மட்டுமல்ல, எங்களோடு சேர்ந்து இந்த ஊழியத்திலே ஒரு நாங்களும் இருக்கிறோம் என்று சொல்கிற ஒரு முதுகெலும்பை போன்றவர்களை தேவை. உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இதனுடைய ரீஜனல் ஆஃபீஸ் அழகப்பபுரத்திலே கன்னியாகுமரி மாவட்டத்திலே தொடங்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய எங்களுடைய சில எங்களுடைய கான்டாக்ட் நம்பர், ஜெப உதவிக்கு எல்லாமே கீழே பதிவிடப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பேங்க் முகவரி எல்லாமே உங்களுக்கு பதிவிடப்படுகிறது. எல்லாவற்றையும் பார்த்து உங்கள் மனதில் ஏவப்பட்டபடி உதவி செய்யும்படிக்கு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தருடைய சித்தம் தேசமெல்லாம் பரவ வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே விடுதலை உண்டு. நாம் விடுதலை செய்வதற்கான காரியத்தில் முன்னால் போனால் நாம் சரித்திரத்தை படைத்தவர்களாக ஆவோம். ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு இந்த தேசத்தை கொடுத்திருக்கிறார். அடியனுக்கு தெலங்கானா தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நானிட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி தெலங்கானா தேசத்திலே குடியிருந்து அந்த தேசத்தை எனக்கு தந்த தெய்வத்திற்கு உண்மையாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படிங்க ஜெபம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, தாங்குங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. Praise the Lord.